அதான் கலெக்டர் சொன்ன கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ வந்து நீதியரசர்கள்லாம் 5ஆம் தேதி வந்து சம்பந்தமாக ஒரு கமிட்டி வர்றாங்க. அதுலேயும் விவசாயிகள் அதே போல் எங்களுடைய சேர்மன் எல்லாரும் போய் வந்து மனு கொடுக்க போகிறாங்க. இனியாவது அரசு வந்து உடனடியாக அதை தலையிட்டு நம்ம வந்து இறந்ததுக்கப்புறம் நிவாரணம் கொடுக்குறோம், போய் பார்க்குற அரசு சொல்றது வேற. அது இனிமேல் அந்த இறப்பு வரக்கூடாது, பயிர்கள் சேதமாகக்கூடாது. இன்னைக்கு தொண்டாமுத்தூர் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம், அதே போல் பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் போன்ற தொகுதிகளிலையும் இன்னைக்கு கடுமையான பிரச்சனை இருக்குது. ஆகவே கோவை மாவட்டத்தில் இந்த தொந்தரவாக இருக்கிற யானைகளை உடனடியாக அப்புறப்படுத்தணும். இங்கே கூட அந்த ஒரு யானையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதே போல் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் பொதுமக்களும் யானை நேராக ஊருக்குள்ள வந்து எல்லா வீடுகள்லாம் வந்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இடித்து நல்லா நிறைய வீட்டெல்லாம் சேதம் பண்ணிட்டு போயிருக்குது. அதே போல் உயிருக்கும் சேதம் பண்ணி உயிரெல்லாம் போயிருக்கு. அந்த நேரத்தில் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு வந்து முடியாமல் அன்னைக்கு சாலை மறியல் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு தான் அப்போ சில அதிகாரி போயிருக்காங்க. அதிகாரி போனது டிஎஃப்ஓ தான் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்காங்க. டிஎஃப்ஓ வரும்னு சொன்னதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் கழிச்சு டிஎஃப்ஓ போயிருக்காரு. கோயம்புத்தூர் இருக்கிற டிஎஃப்ஓ ஃபஸ்ட்டு மக்களையும் மதிக்கிறது இல்லை, அதிகாரிகளையும் மதிக்கிறது இல்லை, விவசாயிகள் யாரையும் மதிக்கிறது இல்லை, வேலையை செய்யறது இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயே வேற மாதிரி பேசியிருக்காரு. அது இப்போ கலெக்டர் அதையும் நான் கம்ப்ளைண்ட்டாக சொல்லிட்டு வந்தேன். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கடுமையான இதில் நாங்கள் அப்படிதான் பண்ணுவாங்க மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு அரசு அதிகாரிகளுக்கு மக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இது நியாயமில்லை அப்படி நடந்துக்கிறது. உடனடியாக அந்த டிஎஃப்ஓ இல்லாட்டி அரசு உடனே தலையிட்டு அவர் மாற்றி நல்ல அதிகாரி போடுங்க, இல்லாட்டி அவரையே நீங்கள் திருத்தி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. மக்கள் உயிர் போயிட்டு இருக்குது, பயிர் சேதமாயிருக்கு, யானை ஊருக்குள்ள வந்து அவங்க தான் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கும்போது, அமைச்சராக இருக்கும்போது, எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது வண்டி வாங்கி கொடுத்துருந்தோம், டீம் போட்டிருந்தோம் எல்லாமே. இப்போ வேட்டை அந்த தடுப்பு காவலர், வேட்டை தடுப்பு காவலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாம இருக்கு. அதே போல் நிறைய லைட் கொடுத்து அதுக்கு அது நிறைய பல்ல கொடுக்கறது இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம கொடுத்த வண்டி ரிப்பேர் ஆகி வழியில் நின்றது. இப்போ போகிற அதிகாரிகளுக்கே, ஃபாரஸ்ட் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அந்த வண்டி இடையில நின்றது என்ன ஆகும் யானையை துரத்தும் போது. ஆகவே கூடுதல் வண்டியும் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே இருக்கிற வண்டி ரிப்பேர் பண்ணி தரணும். தொடர்ந்து அங்கே டீம் அங்கே இருக்கணும். அதே போல் சம்பந்தப்பட்ட அன்னைக்கு வந்து ஒரு யானையை வந்து அப்புறப்படுத்துன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதுவெல்லாம் அந்த நடவடிக்கை எடுத்து மாற்றி அது உடனடியாக அதையும் கண்டிப்பாக செய்வேன்னு. குறிப்பாக தடுப்பு வேலி உடனடியாக அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு உடனடியாக அதை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்துருக்கு. அதே போல் கோவை மாவட்டம் இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே வந்து பார்த்துருந்தோம். அதிகமான நம்ம நிதி ஒதுக்கி நம்ம தந்த பாலங்கள், வெஸ்டர்ன் பைபாஸ் நிறைய நம்முடைய மாண்பு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி எடப்பாடியார் இருக்கும்போது, நாங்கள்லாம் அமைச்சராக இருக்கும்போது அதிகமான நிதி ஒதுக்கணும். அந்த வேலையெல்லாம் முடியாமல் இருக்குது. வேகமாக அந்த வேலைகள் முடிக்க வேணும். அதே போல் நாங்கள் இருக்கும்போது டெண்டர் நிறைய சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு. பைப் லைன் தோண்டும் போது, யூஜிடி தோண்டும் போதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. அதையும் வேகமாக.